இது நடந்தே தீரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே மறுமை நாள் என்பது இருக்கிறதே, நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம எப்படி அல்லாஹ் எங்களை விசாரிப்பான்னு நினைக்கிறோமோ, அல்லாஹ்வின் மீது அல்லாஹ் என்னை வந்து இப்படி செய்ய மாட்டான்னு நினைக்கிறோமோ, அது மாதிரி மறுமை நாள் நடக்காது. மறுமையில் இறைவன் உதி அல் மீசான், மீசான் வைக்கப்படும். அந்த மீசானில் இறைவனுடைய அளவுகோல் என்னதோ அதுதான் எங்களது விசாரணையாக மறுமையில் நடக்குமே தவிர, நம்ம நினைக்கிற மாதிரி அல்லாஹ் நம்ம மறுமை நாள் எப்படி அல்லாஹ்வின் பக்கம் இறக்கமாய்ப்போம் தெரியுமா? அல்லாஹ்வின் பக்கம் உண்மையிலே எப்படிப்பட்ட இரக்க உணர்வோடு இருப்போம் தெரியுமா? அல்லாஹ் எங்களுக்கு ரஹ்மத்து செய்யணும் என்று எப்படியெல்லாம் கெஞ்சுவோம் தெரியுமா? அப்படியெல்லாம் கெஞ்சுவோம். ஆனா அல்லாஹ் மிக இரக்கம் உள்ளவன், தாயை விட இரக்கம் உள்ளவன் கூட அங்க நீதி தான் என்ன செய்யும், வேலை செய்யும். அங்கே நீதி தான் வேலை செய்யும். அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய உச்சகட்ட வார்த்தை நம்ம பார்க்கிறோம் குர்ஆன்ல, கால ஹ்ஸஉ ஃபீஹா வலா துகல்லிமூன். அந்த இடத்துல நம்ம வந்து பேசுவதற்கும் கொஞ்சம் கருணை தேடுவதற்கும் ஒரு ஆள் தான் இருப்பான், ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். பொதுவாக சகோதரர்களை, விசாரணை நேரங்களில் கூட விசாரணை நம்ம குற்றவாளி நம்ம மரண தண்டனை தான் கிடைக்க போகுது என்றாலும் மனித உணர்வு அடிப்படையில் ஆறுதல் எப்படி தெரியுமா இருக்கும்? பக்கத்துள்ளவன்ட்ட ஒரு ஆறுதல் வார்த்தைகளையா நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம். 5 நிமிஷமாவது, 5 நிமிஷமாவது இது மாதிரி எத்தனையோ பேர் குற்றம் செஞ்சு தான் இருக்கிறான், உங்களே தான் ஃபர்ஸ்டா தண்டிக்கிறாங்கன்ற ஒரு வார்த்தையாவது என்ன செய்யும் தெரியுமா, நம்மளுக்கு ஆறுதலாக இருக்கும். ஆனா மறுமையில் அப்படி இல்லை, எல்லாம் ஓடி இருப்பாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய கருணை தான் நம்மளுக்கு உச்சகட்டமாக நம்ம தேவையா இருப்போம். அல்லாஹ்வுடைய கருணை தான் உச்சகட்ட தேவையோடு இருப்போம். அந்த டைம்ல நம்ம அல்லாஹ்வோட பேசுவோம், கொஞ்சம் ஒரு இன்னொரு சந்தர்ப்பம் தாண்டி பேசுவோம். அப்ப அல்லாஹ் தாலா சொல்லுவான், கால ஹ்ஸஉ ஃபீஹா வலா துகல்லிமூன், நரகத்திலேயே கேவலம் அடைந்து விடுங்கள், என்னோடு பேச வேண்டாம் அல்லாஹ் சொல்லுவான். அந்த வார்த்தைக்கு இதை வலா துகல்லிமூன், என்னோடு பேச வேண்டாம், அதுதான் மிக பாரமான வார்த்தை. ஏன் நம்ம வந்து பேச முடிந்த ஒரு கருணை எதிர்பார்க்க முடிந்த ஒரே ஒரு இடம் என்று சொன்னால் அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இடம் தான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்லுவான்னா, வலா துகல்லிமூன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், எனது அடியார்களில் சிலர் இந்த உலகத்தில் வாழுகிற நேரத்தில் அவர்களை நீங்கள் நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டீர்கள். ஃபத்தஹத்துமுஹும் சிஹ்ரியன் வகுன்தும் மின்ஹும் ததஹகூன், அவர்களை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தீர்கள், நீங்கள் நகைச்சுவையாக எடுத்தீர்கள். அதனால் அவர்களுக்கு நான் இன்றைக்கு சொர்க்கத்தை வழங்கி இருக்கிறேன், உங்களுக்கு எப்பொழுதும் என்னிடமிருந்து கருணை வராது என்ற வார்த்தை இறைவன் என்ன செய்து விடுவான், சொல்லி விடுவான் என்பதை பார்க்கிறோம். இவைகளெல்லாம் மறுமை விசாரணையில் இந்த உலகத்துல நம்ம போட்ட கணக்கெல்லாம் தப்பு தப்பா மாறக்கூடிய கணக்கு தான் என்ன செய்யும், மறுமையில் அதிகமாக நடக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இன்னொருத்தரை நம்ம நினைக்க சொல்லக்கூடயே அப்ப இவன் ஒருவேளை மறுமையில் அப்படித்தான் இருப்பானெல்லாம் யோசிக்கிறது அல்ல, நம்மளே நினைக்கணும். விளங்கிட்டான்? இப்ப நம்ம நினைக்க வேண்டியது நம்மளே. நம்ம வந்து நம்மளை எப்பயும் மனிதன் உலகத்துல யாரை எவ்வளவு விமர்சிச்சிட்டாலும் தன்னை நினைக்கிற நேரத்தில் அழகான விமர்சனம் தான் செய்வான். குற்றத்துல கூட தன்னையே கூட நான் என்ன காரணமா தானே செஞ்சேன், நான் ஏன் இப்படி ஆனேன் என்று தன்னை நியாயப்படுத்திக்கிறதா இருப்பான். இந்த நியாயங்கள் இறைவனுடைய நீதிக்கு முன்னால தூளாகிவிடும். சில நேரங்களில் இறைவன் பார்வையில் அது அப்படி எடுபடவே எடுபடாது. அதான் அல்லாஹ் தாலா குர்ஆன் சொல்றான், அமானி என்றான் குர்ஆன்ல, இறைவனை பற்றிய வீணான ஆசைகள்.
எப்படி அமானி வகர்ரத்துஹுமுல் அமானி, அவர்களை வீணான ஆசைகள் ஏமாற்றி விட்டன என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். பாவம் செஞ்சவனுக்கு வரக்கூடிய முதல் பிரச்சனை அதுதான். அல்லாஹ் தஆலா என்னைய மன்னிச்சு என்ன செய்வான், சொர்க்கத்துல போடுவான். அல்லாஹ் தஆலா என்னைய மன்னிக்காம போனா என்று உள்ள கருணையை பார்த்து இந்த மாதிரியான எண்ணங்களை சைத்தான் போடுவான். ஆனா இறைவனுடைய தீர்ப்புல நம்ம நரகவாதி என்ன செஞ்சிருவோம், போய்விடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக இன்னொன்று புரிந்து கொள்ள வேண்டும். மறுமையில் இறைவனது விசாரணையை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய அடிப்படைகள் பேச வேண்டி இருந்தாலும் கூட நான் இந்த இடத்துல விசாரணையுடைய சப்ஜெக்டை மட்டும், விசாரணையுடைய உயிரோட்டத்தை மட்டும் நான் என்ன செய்கிறேன், பேசிக்கொண்டு போகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, மறுமையில நீங்கள் பார்க்கலாம், அதாவது முதன் முதலாக விசாரிக்கப்படக்கூடிய விஷயங்கள் அப்படி என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயங்களை சொன்னார்கள். அதுல ஒன்று என்ன தெரியுமா? சஹீஹ் முஸ்லிமிலே, சஹீஹுல் புகாரியிலே நீங்கள் பார்க்கலாம், 6533வது இலக்கம். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவ்வலு மா யுக்தா பைனன் நாசி அத்திமா, மக்களுக்கு மத்தியில் நாளை மறுமை நாளில் முதலாவது தீர்ப்பு வழங்கக்கூடிய விசாரணை கொலை என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அத்திமா, கொலைதான் முதன் முதலாக விசாரிக்கப்படக்கூடிய விஷயம் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அத்திமா, கொலையில இருந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அர்ரஜுலு ஃபீ ஃபுஸ்ஹத்தின் ஃபீ தீனிஹி, ஒரு மனிதன் மார்க்கத்துல வந்து சந்தர்ப்பங்கள் அவனுக்கு கிடைச்சிக்கொண்டே இருக்கும், ஹத்தா யுசீப தமன், அநியாயமாக ஒரு கொலையில அவன் விழாத வரைக்கும். கொலையில விழுந்துட்டான்னு வைங்களேன், இனி அவனுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து என்னது இல்லை. எப்படியாவது அந்த தீர்ப்பு இருக்கிற மூணு ஹக்கு அங்க சம்பந்தப்படுது, மூணு உரிமை அங்க சம்பந்தப்படுது. அந்த மூணு உரிமையும் மறுமை நாள்ல இறைவன் தனது உரிமையை மன்னித்தாலும் இன்னும் ரெண்டு உரிமை என்ன செய்கிறது, அங்கே இருந்து கொண்டிருக்கும், அங்கே இருந்து கொண்டிருக்கும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய முதல் விசாரணை எதிரிக்கும் அத்திமா, கொலை. இதுகளை பத்தி தான் முதலாவது விசாரிக்கப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது யாருக்கு இடையில? மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையில ஹுகூக்குகள், உரிமைகள். இறைவனோடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், இறைவனுக்கும் மனிதனுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குது, இறைவனுடைய உரிமைகள். இதுல முதலாவது எது விசாரிக்கப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அப்படின்னு பாத்தீங்க சொன்னால், அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலாஹ், முதல் முதலாக நாளை மறுமையில் விசாரிக்கப்படக்கூடிய விசாரணை தொழுகை பற்றிய விசாரணை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபஇதா சலுஹத், அது சீரடைந்து விட்டால், சலுஹத் சாயிரு அமலிஹி, அவனுடைய எல்லா அமல்களும் சீரடைந்து விடும். வ இதா ஃபஸதத், அது ஃபசாதாகி விட்டால், ஃபஸதத் சாயிரு அமலிஹி, அவருடைய மற்ற அனைத்தும் சீர்கெட்டு விடும், எல்லாம் என்ன செஞ்சிடும், பாழாகி விடும். அப்படின்னா என்ன? இந்த உலகத்துல ஒரு மனிதன் தன்னையை வந்து சீர்திருத்திக் கொள்ளணும், தன்னையை மாற்றிக்கொள்ளணும், அல்ல இறைவனுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்து கொள்ளணும்னு நினைச்சான்னா எதையும் யோசிக்க வேணாம். முதலாவது தொழுகையை சீர்திருத்தணும், சட்ட ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும். தொழுகை அணுகிறது, தொழுகிறது, வணங்குறது, இது ரீதியா. சட்ட ரீதியாக திருத்திக் கொள்ளணும், எப்படி எப்படிலாம் படிக்கணும், எப்படி தொழணும் என்பது ஒரு பகுதி. மார்க்க ரீதியாக அதை சீர்திருத்திக் கொள்ளணும். இது ரெண்டே ஒருத்த சீர்திருத்தான்னு சொன்னா இந்த உலகத்திலேயே அல்லாஹ் தாலா சொல்றான் என்ன, தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர், தீமையான மானக்கேடான விஷயங்களை விட்டு தடுக்கும் என்றான். மறுமை நாளையும் அதுதான் எங்களுக்கு என்ன செய்ய போகிறது, முதல் அம்சமாக விசாரிக்கப்பட போகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மறுமை நாளுடைய விசாரணையில முதல் இந்த விஷயங்களாக இருக்குமாக இருந்தால் இன்னொரு பகுதியை புரிந்து கொள்ள வேண்டும். மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் இது முதல் சம்பந்தமான விஷயம். அன்புள்ள சகோதரர்களே, மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் விசாரணையில் ரசூல் ஸல்லல்லாஹு இன்னும் சில விஷயங்கள் சொன்னார்கள். அது என்ன? இரண்டு பேர் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறுவார்கள். இரண்டு பேர், இரண்டு வகையினர் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறுவார்கள். அதில் ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள், அத்ததுரூன மனில் முஃப்லிஸ், நஷ்டவாளி யாரு? இந்த உலகத்துல வந்து நஷ்டவாளி யார், மறுமை நாள்ல வந்து நஷ்டவாளி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் என்ன சொல்லுவாங்க, நஷ்டம் அடைஞ்சவன் யாரு? மல்லா திர்ஹம் லஹு வலா மதா, திர்ஹம் அதாவது பொருளாதாரம் இல்லாதவன், சொத்துக்கள் இல்லாதவன் தானே நஷ்டவாளி, ஒன்றும் இல்லாதவன் அப்படின்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் முஃப்லிஸ யௌமல் கியாமா, மறுமை நாளில் முஃப்லிஸ் யார் தெரியுமா? இந்த மாதிரி உள்ளவர்கள் யார் தெரியுமா? இன் மின் உம் ஃபல்ஸ், அரபுல சொல்ற ஃபல்ஸ் நாணயத்துக்கு சொல்றது, அஃப்லஸ் அப்படின்னு சொல்றது அந்த நாணயம் இல்லாம போறது, விளங்கிட்டா? அதனாலதான் முஃப்லிஸ், அது இல்லாதவன் தான். அப்ப பாருங்க, இன்னல் முஃப்லிஸ மின் உம்மதி யஅதி யௌமல் கியாமத்தி பி ஸலாத்தின் வ சியாமின் வ ஸகாத்தின், ஜக்காத், நோன்பு, தொழுகை எல்லாத்தையும் சுமந்து கொண்டு மிகப்பெரிய கூலியோடு மறுமை நாள்ல வருவான். வயஅதி கத் ஷதம ஹாதா வ கதஃப ஹாதா வ அகல மால ஹாதா வ சஃபக தம ஹாதா வ தரப ஹாதா, இதோடையும் சேர்த்து வருவான். இன்னொருத்தன் சொத்தை என்ன செஞ்சிருப்பான், பறித்திருப்பான். இன்னொருத்தனுக்கு அவதூறு சொல்லி இருப்பான், இன்னொருவனை தூற்றி இருப்பான், இன்னொருவருடைய ரத்தத்தில் இவன் சம்பந்தப்பட்டவனாக இருந்திருப்பான், இன்னொருவரை அடித்திருப்பான், வல்லரப ஹாதா அடித்திருப்பான். இந்த இதோட வருவான். வந்தா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரணையில் என்ன செய்வான்? ஃபயு'தா ஹாதா மின் ஹஸனாத்திஹி வ ஹாதா மின் ஹஸனாத்திஹி ஃபஇன் ஃபனியத், நன்மையிலிருந்து எடுத்து கொடுக்கப்படும். நன்மை முடிந்து விட்டால், இதுதான் மிக மிக பயங்கரமான இடம் தான். நன்மை முடிந்து விட்டால் எனது பாவங்களில் அவனது பாவங்கள் சுமத்தப்படும். இதுதான் மிகப்பெரிய ஒரு பாரமான ஒரு விஷயம். எனது பாவங்களில் அவனது பாவங்கள் சுமத்தப்படும். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் எத்தனையோ பேர், அதாவது ஹஜ் உம்ராக்காண்டு எவ்வளவோ முடிச்சிருப்பாங்க. அவங்க இஹ்லாஸா அதை யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க. இஹ்லாஸா இருப்பாங்க, யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, பாழாக்கிக்கல மாட்டாங்க. ஆனா மறுமையில பாழாக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. என்ன, இங்க அவனை பத்தி புறம் பேசுறது, இவனை பத்தி அடிக்கிறது, அவனை பத்தி மோசமா சொல்றது, அவதூறு சொல்றது, இதோட சம்பந்தப்பட்டிருப்பாங்க. இந்த உலகத்தில் அவர்கள் செஞ்ச இபாதத்துல இஹ்லாஸ் யார்கிட்ட சொல்லிக்க மாட்டாங்க, நான் இவ்வளவு ஹஜ் செஞ்சேன், நான் இவ்வளவு உம்ரா செஞ்சேன், இவ்வளவு தொழுதேன், இதை சொல்லியே இருக்க மாட்டாங்க. ஆனால் அவருக்கு தெரியாமலேயே என்ன செய்து மறுமையில் இன்னொருவருக்காக உழைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார். மறுமையில் இன்னொருவருக்காக என்ன செய்றாரு, சம்பாதித்து கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது மறுமையில் நஷ்டவாளிகளாக வரக்கூடியவர்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனா இன்னொரு செய்தி சொன்னார்கள்.